Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். எல்லாருக்கும் இன்றைய நாளில் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் வாழ்வில் அதிசயம் நடக்க போகிறது. ஆ பிரியமானவர்களே, என் வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்காதா, ஒரு அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி பல நாட்களாக நீங்கள் காத்துட்டு இருக்கிற உங்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்க போகிறது. இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நமக்கு ஒரு பாலன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். பாருங்க, அவர் கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட நாமம் அதிசயமானது. அவர் நாமத்துக்கு அவ்வளோ அதிசயம் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு அதிசயம் வரணும் அப்படின்னா ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ளே வரணும். இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு சிறப்பான நாள், கிறிஸ்மஸ் நாள்லையும் நம்ம கொண்டாடிட்டுருக்கோம். இந்த நாளில் ஆண்டவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தின் அடிப்படையில் நம்ம அந்த நாளை கொண்டாடும்போது, கிறிஸ்மஸ்ன்னா என்னென்னா ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ளே வந்து வாசம் பண்ணணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த பாவங்கள் களையப்படணும். நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ பாவங்கள் நம்ம செய்திருக்கலாம். அதாவது இந்த உலகத்தில் பிறந்தால் பாவம் செய்யாத மனிதன் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம எந்த பாவம் செய்தாலும் இன்னைக்கு நம்ம மனம் திரும்பி ஆண்டவரை மனசுக்குள்ள மனசார நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழும்போது, ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் வரும்போது, நம்ம இருதயத்துக்குள்ளே வரும்போது, நம்ம செயலில் வரும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை அதிசயமானதாக இருக்கும். நம்ம கிறிஸ்மஸ் எல்லாருமே கொண்டாடுறோம். ஆனால் நம்ம பாவங்களை செய்துட்டு அந்த கிறிஸ்மஸை கொண்டாடும்போது அதில் ஏதாவது பிரயோஜனம் உண்டா?
எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால ஆனால் நீங்கள் யோசிக்கல, எல்லாருமே கொண்டாடுறாங்களே, கிறிஸ்தவர்கள் எல்லாருமே கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்களே, ஏன் அவங்க குடிக்கலையா, சிஸ்ஸர் அடிக்கலையா அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் யோசிக்கலாம். இப்படி பாவத்தில் இருந்து அவங்க அந்த கிறிஸ்மஸை கொண்டாடினாங்கன்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்படி அவங்க பாவத்திலே இருந்துட்டு கிறிஸ்மஸை கொண்டாடும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருத்தப்படுவார். அவர் நினைப்பார், என்னடா இப்படிலாம் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் எதை விரும்புகிறாருன்னா, இன்றைய நாளில் நம்ம பாவத்திலேருந்து நம்ம விடுதலை ஆகி அவரை நம்ம இருதயத்துக்குள்ளே ஏற்றுக்கொண்டோம் கொள்ளும்போது, அந்த அதிசயமானவர் நம்ம மனசுக்குள்ளே வரும்போது, நம்ம வாழ்க்கைக்குள்ளே வரும்போது, நம்ம வாழ்க்கை அதாவது அதிசயம் நடக்காதா, அற்புதம் நடக்காதான்னு சொல்லி நம்ம காத்துட்டு இருந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த நம்முடைய வாழ்க்கை அதிசயமான வாழ்க்கையாக வாழ முடியும். நம்ம வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அதிசய கர்த்தர் வந்துட்டார். இன்றைய நாளில், கிறிஸ்மஸ் நாளில் அவருடைய பிறப்பே ஒரு அதிசயம். ஏனென்றால் ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் உரைக்கப்பட்டது நடைபெற்றது. ஒரு குமாரன் நமக்கு வருவார், அவர் கன்னி வயிற்றுல தான் பிறப்பார் அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் சொன்ன அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுவதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கன்னி மரியின் வயிற்றில் அவதரித்து நம்முடைய பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் மானுட ரூபத்தில் இந்த உலகத்துக்கு வந்து கல்வாரி சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக கடைசி சொட்டு இரத்தத்தையும் சிந்தி இன்னைக்கும் அவர் பரிசுத்த ஆவியாக உலாவி கொண்டிருக்கிறாரு. அந்த ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம பாவத்திலிருந்து வெளியே வரணும், நம்ம இருதயத்தில் அவரை ஏற்றுக்கொள்ளணும். அவருடைய அதிசயமான அந்த ஆண்டவர் நமக்குள்ளே வரும்போது அதிசயமான ஒளி நம்ம சுற்றிலும் பிரகாசிக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இருட்டான அந்த பாவங்கள் களையப்பட்டு வெளிச்சமான ஆண்டவர் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் வரணும். அதுக்கு உங்கள் இருதயத்தில் ஆண்டவருக்கு இடத்த கொடுக்கணும். இன்றைய நாளில் எல்லாரும் ஆண்டவரை நம்ம இருதயத்துக்குள்ளே வர வைத்து அவருடைய அதிசயமான அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, இன்றைய வாழ்க்கையில் அப்பா சிறப்பான இந்த நாளில் ஆண்டவரே அதிசயமான அப்பா இந்த வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க ஆண்டவரே. இந்த உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நீ காண்பாய் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசய கர்த்தர் அப்பா, நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இருதயத்துக்குள்ளே வந்து வாசம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எங்கள் பாவங்களை எல்லாம் அப்பா மன்னித்து அப்பா நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளியாய் வரப்போவதற்காக நன்றி. அதிசயம் செய்ய போவதற்காக நன்றி. எங்கள் வாழ்க்கை ஒரு அதிசயமான வாழ்க்கையாக மாற்றுவதற்காக நன்றி. அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. இன்று அழகான கிறிஸ்மஸ் நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அதிசயத்தை செய்வார். உங்கள் இருதயத்துக்குள்ளே அந்த அதிசய தேவன் வருவார். உங்கள் பாவத்திலிருந்தெல்லாம் விடுதலை தந்து இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய போகிறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.